நவ கிரகங்களில் சிறப்பு இடம் பெற்றவர் சனி பகவான். அவரை சொன்னாலே சிலருக்கு பயம். ஏனெனில் ஏழரை சனி யாரையும் விட்டு வைக்காது என்று பழமொழி இருக்கிறது. ஒருமுறை தேவேந்திரன் சனியை பார்த்து, உங்களால் பீடிக்கப்படாதவர் யாரும் உண்டோ என்று கேட்டான். அதற்கு சனி பகவான், ஒருவர் மட்டும் இருக்கிறார், சிவபெருமான். ஆனால் இப்போது அந்த தருணம் வந்துவிட்டது என்று கூறி கைலாயம் புறப்பட்டார். அங்கு சிவனும் பார்வதியும் இருந்தார்கள். சுவாமி, உங்கள் ஜாதகப்படி இப்போது ஏழரை சனி ஆரம்பிக்கிறது, உங்களையும் பீடிக்க வேண்டும் என்றார் சனி. அதை கேட்டு சிவபெருமான் சிரித்தார். எனக்குமா ஏழரை சனி? கிரகங்களின் சுழற்சியை நான் நிர்ணயித்தவன், உன்னால் என்னை எப்படி பீடிக்க முடியும் என்றார். ஆனால் சனி பகவான், எனது கடமையை நிறைவேற்ற வேண்டும் சுவாமி. 7.5 ஆண்டுகள் வேண்டாம், 7.5 நாட்களாவது, இல்லையென்றால் குறைந்தபட்சம் 7.5 நாழிகை தாருங்கள் என்று விண்ணப்பித்தார். அதற்கு சிவபெருமான், 7.5 நாழிகை கூட உன்னால் என்னை நெருங்க முடியாது என்று கூறி பார்வதியின் கழுத்தில் இருந்த ருத்ராட்சத்தில் மறைந்தார். ஆனால் சனீஸ்வரன் அங்கேயே அமர்ந்து சிவநாமத்தை ஜபித்தபடி 7.5 நாழிகை காத்திருந்தார். நேரம் முடிந்ததும் சிவபெருமான் வெளியே வந்தார். பார்த்தாயா சனீஸ்வரா, என்னை உன்னால் பீடிக்க முடியவில்லையே என்றார். அதற்கு சனி பகவான், இல்லை சுவாமி, 7.5 நாழிகை நேரம் நீங்களே ருத்ராட்சத்தில் சிறைப்பட்டு அனுபவித்தீர்கள், அதுவே எனது பீடிப்பு என்றார். அப்போது சிவபெருமான் சிரித்து, சனி பகவானின் விதிக்கு நானும் கட்டுப்பட வேண்டியது அவசியம் என்று பாராட்டினார். பார்வதி தேவியும் பாராட்டினார்.